அனைவருக்கும் copinath தின் அன்பு வணக்கம். இன்றைக்கு neeyanana பேசவிருப்பது சொக்க தங்கம் VIJAYAKANTH அவர்கள்.
நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கு, கேள்வி கேட்க உரிமை இல்லையா? தப்ப தட்டி கேட்க கூடாதா?
அவருடைய மரண செய்தி கேட்டவுடன் எதை உடனே போய் பார்க்கணும்னு தோணுச்சு?
இந்த மாநகர காவல்ல கேப்டன் நடந்து ஒரு
ஓப்பனிங் ஷாட்.
பெரிய மருது படத்துல ஒரு பாட்டு வரும், எல்லாருக்கும் நல்ல பிள்ளை என்னுடைய ஓடத்தில,
எல்லாருக்கும் நல்ல பிள்ளை என்னுடைய ஓடத்திலே,
வாழ்வதெல்லாம் புண்ணியந்தான் நீ இருக்கும் நாட்டுக்குள்ளன்னு. அந்த வரிகள்ல வந்து அவரோட உண்மையான குணம்.
வாழ்வதெல்லாம் புண்ணியந்தான் நீ இருக்கும் காலத்திலே.
எந்த படத்தின் நடிப்பு அல்லது காட்சி இன்னமும் உங்களை பிரமிக்க வைக்கிறது?
வானத்தை போல வந்து லிவிங்ஸ்டன் சார் வந்து அண்ணனை பார்த்து கைது பண்ண வந்த அண்ணனை பார்த்து பண்ண முடியாம அழுவார்.
என்னாசை மச்சான் எங் ரேவதி அதுல இறக்குற சீன் இன்னும் எனக்கு ஒரு மூச்சு விடாதம்பாங்க.
மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்னேன், நிறுத்திட்டியம்மா.
அவர் வந்து சார் வந்து ஆக்ஷனாக பார்த்துருக்காங்க, கம்பீரமாக பார்த்துருக்காங்க சார். ஆனால் நகைச்சுவை உணர்வு வந்து அவருக்கு ரொம்ப அதிகம் சார்.
வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
அந்த ஹியூமர் சென்ஸ் வந்து அவருக்கு மட்டுமே பொருந்துற மாதிரி. முகம் ஃபுல்லாக அந்த வாய் ஃபுல்லாக சிரிப்பார் சார். அந்த பல்லு அவ்வளோ அழகாக இருக்கும் சார்.
என்னப்பா இது?
இருக்கும். அம்மன் கோயில் கிழக்காலே பார்த்தீங்கன்னா ராதாவோட சீன்லாம்.
என் கண்மணி என்ன பார்க்க வரலனா நான் சாகுற வரைக்கும் இப்படியே தான் அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
நினைவே ஒரு சங்கீதம்னு ஒரு படங்க. முறை பொண்ணு இவரை காதலிப்பாங்க, இவர் காதலிக்க மாட்டார்.
உன் மேல சத்தியமா சொல்றேன்க்கா, அவளை பொண்டாட்டி ஸ்தானத்துல நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல.
பிற்பாடு அந்த பெண்ணுக்கு ஒரு நோய் இருக்கிறது என்பது தெரிந்த பிற்பாடு இவர் காதலிப்பதை போல் நடந்து கொள்வார்.
மூளையில கட்டி. டாக்டர் என்ன சொல்றீங்க? அதிகம் போனா இன்னும் அஞ்சு அல்லது ஆறு வாரம் தான்.
கடைசியில் அந்த பொண்ணுக்கு எனக்கு நோய் இருக்கிறது, நான் சாக போறேன்னு தெரிஞ்சுதான் நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்க. கிளைமாக்ஸ்.
நான் சாக போறேன்னு தானே இவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
பாப்பா,
என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு படம். அதுல வந்து சுஹாசினியை விரும்புவாரு.
உங்களுக்கு பிடிச்சவரா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே இருக்க வேண்டியதுதானே?
சொல்லுவாரு எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு. என்னை அடியே சாரதான்னு ஒரு வாட்டி கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அவரால் கூப்பிட முடியாது.
அடியே சாரதா அப்படின்னு என்ன கூப்பிடுங்க.
புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல் அப்படின்னு ஒரு பாட்டு. அவர் மரண செய்தி கேட்ட அன்னைக்கு நான் அந்த ஒரு பாட்டை தான் பார்த்தேன்.
புல்லை கூட பாட வைத்த புல்லாங்குழல்,
அதில் அவ்வளோ அழகாக இருப்பார். அவர் திரும்ப அப்படி ஆகணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன்.
இந்த கல்லை கூட வணங்க வைத்த கலை தேவதை.
ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, பவர்ஃபுல் டயலாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு மாறுபட்ட வேடம் சொன்னால் சின்ன கவுண்டர்.
இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம். இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கிக்கிறேன்.
சார், தழுவாத கைகள்னு சொல்லி ஒரு படம் சூப்பர் ரொமான்ஸ் பண்ணியிருப்பாரு. அடி பொலியா இருக்கும் அந்த படத்துல. எட்டு குழந்தைங்களுக்கு அப்பா, பொண்டாட்டி மேல அந்த லவ் காமிக்கிற அந்த சீன்ஸ் ஆகட்டும், அந்த பாடல் ஆகட்டும்.
ஏழெட்டு பிள்ளைக்கு தகப்பனையா இன்னமும் அழுக்கலியா.
ஒரு பாட்டு வைரமுத்து எழுதியிருப்பார். எரிமலை எப்படி பொறுக்கும் இந்த நெருப்புக்கு என்னமா உறக்கம்.
மலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்.
ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி நடிச்சிருப்பானோ அப்படி வந்திருப்பார்.
எதை எதை தடை பண்ணணும்னு சொன்னீங்களோ அதெல்லாம் இப்ப நீதியின் கையில இருக்கு. அதான் சிரிச்சேன்.
ஒன்பதுகளில் இருந்த இளைஞர்களுக்கு அந்த வடிவம் தான் அப்படி தூக்கி நின்று கண்ணில் நெருப்பு பொறி பறக்கும்.
புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக, புரட்சி ஓங்குக.
வானத்தை போல முரட்டு மனிதனுக்குள்ள ஒரு மலர் போன்ற வாசம் வீசும் இல்ல.
இவர் எங்க அண்ணன்.
முகத்துல பொய்யே இருக்காத ஒரே நடிகர் ஜெயந்தான்.
பொய்யே பொய்யே இருக்காதா?
மனசுல பட்டா பேசுவேன், நடிக்க தெரியாது.
அன்றைக்கெல்லாம் வந்து ஷூட்டிங் வந்தால் ஒரு ஹீரோ பின்னாடி ஒரு பத்து ஜிம் பாய்ஸ் வராங்கல்ல, அன்றைக்கெல்லாம் மொத்த ஷூட்டிங் யூனிட்டுக்கு அவர் தான் ஜிம் பாய். அங்கே ஆயிரம் பேர் அந்த அட்மாஸ்பியரில் நின்னாலும் இறங்கி போய் நின்று உள்ளே பூந்து கும்பலுக்குள்ளே பூந்து அடிக்கிற முதல் ஆள் இவர் தான். எனக்கு தெரிஞ்சு அவர் உள்ளே போனதுக்கப்புறம் அவர் எதிர்த்து யாருமே பேசணும் தான் நான் பார்த்ததே கிடையாது.
அந்த பாயா இருக்கணும்.
வெட்டி மடிச்சு கட்டிட்டு அந்த நாக்கை மடிச்சு உள்ளே இறங்கிட்டு வர, அந்த நாக்கு மடிக்கிறதுன்றதெல்லாம் அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. கோபம் வந்தால் நாக்கு மடிச்சிடும்.
எப்போது நிஜ ஹீரோவாக தெரிந்தார்?
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவை தேடி நான் நான் இங்கே வரும்போது ஒரு ரெண்டு நாள் கடுமையான பட்டினியில் இருந்தேன்.
சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகி வந்துட்டான் வாங்க நாங்கள் மார்க்கெட்டில் இப்போ சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும். அப்போ தான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நான் ஆரம்பித்தேன்.
ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கேப்டன் சார் வந்து அங்கே சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க அந்த சாப்பாடு நான் சாப்பிடும்போது எனக்கு கடவுளை பார்த்த மாதிரியே இருந்தது.
இந்த மாதிரி அன்பு காட்டுறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சமானம் தான்.
அன்னதானம் தானேன்ற மாதிரியான சாப்பாடு எனக்கு கிடைக்கல சார். அங்கே அவ்வளோ மரியாதையான சாப்பாடு கொடுத்தாங்க.
அது நான் தான் அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும்.
அவரை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி வருதுன்னா இதுதான் சார் ஹீரோ, இவரை மிஞ்சின யார் ஹீரோவுமே கிடையாது சார்.
இந்த நாலு பேர் வந்தால் ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலேயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடும். என்னையா காசு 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 பணம் அடப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க?
இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவங்களும் வளரணும், நம்மளும் வளரணும், எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வளரணும்னு நினைச்ச இந்த நல்ல மனம் எல்லா பக்கமும் பரவட்டும்.
இப்படி ஒரு அன்னதானம் பண்ணவன், இப்படி ஒரு தர்மம் பண்ணவர்.
கைகள் கட்டி
நைட்டு சாப்பிடாம எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்கன்னு சொன்ன உடனே ஒரு பஃபே சிஸ்டம் ரெடி பண்ணார் மணியாச்சி ஸ்டேஷன்லேயே.
மாதிரி ஒரு நல்லவர் நான் சினிமாவில் பார்த்ததும் கிடையாது, இனிமேல் பார்க்க போகிறதும் கிடையாது.
எனக்கு அண்ணன் இல்லை, அம்மா என்று.
One of the finest human beings.